அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு மனிதனுடைய ஆசை என்ன? இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது சுயமரியாதையோட கண்ணியத்தோட வாழணும். நம்ம ஆசைப்பட்டபடி நம்முடைய வாழ்க்கை அமையணும். இன்னும் இந்த உலகத்துக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான செல்வம் எனக்கு வேணும்னு சொல்லி அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவன் தான் ஒவ்வொரு மனிதனும். இந்த விஷயம்லாம் அவனுக்கு கிடைக்கணும்னா அவன் முயற்சி செஞ்சு இதுக்காக ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? இது எல்லாம் எப்போ அவனுக்கு கிடைக்கும்னா இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் அவனுடைய ஆசைகள் அனைத்துமே அவனுக்கு நிறைவேறும். அப்போ எப்போதான் இறைவனுடைய நாட்டம் அவனுக்கு கிடைக்கும்? இறைவன் சொன்னபடி நேர்வழியோட வாழ்ந்து இறையச்சத்தோடு இருக்கக்கூடிய அடியான் அவனுடைய தேவைகளை அவனுடைய ஆசைகளை இறைவனிடம் கையேந்தும் போது இறைவன் கண்டிப்பாக அவனுடைய ஆசையை நிறைவேற்றி தருவான். இவை அனைத்தையும் ஒருங்குபடுத்தி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த அழகான பிரார்த்தனை இதோ உங்களுக்காக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, உன்னிடம் நேர்வழியையும் இறையச்சத்தையும் சுயமரியாதையும் செல்வத்தையும் வேண்டுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அழகான ஒரு சின்ன பிரார்த்தனை தான் இது. ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் ஒருங்குபடுத்தி ஒரே ஒரு பிரார்த்தனை. அவனுக்கு தேவையான நேர்வழி, இறையச்சம், சுயமரியாதை, அத்தியாவசிய தேவையான செல்வம், இவை அனைத்தையும் எனக்காக கொடுன்னு சொல்லி இறைவனிடம் மன்றாடக்கூடிய ஒரு அழகான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நாமும் இறைவனிடம் மன்றாடி நேர்வழியோடு இறையச்சத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து நம் சுயமரியாதையையும் செல்வத்தையும் இறைவனிடம் மன்றாடி இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைய வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.